கொஞ்சம் முன்னாடி போயிருங்க அண்ணா. இந்த வீடியோ வந்து நாலு வண்டியை தவிர மற்றபடியா தயவு செஞ்சு முன்னாடி போயிருங்க. தம்பி இந்த ஸ்கூட்டி ஸ்கூட்டி முன்னாடி வந்துரு. இருபத்தி ஒன்பது முப்பத்தாறு ஸ்கூட்டி முன்னாடி போயிருங்க. கம்மாக்கரை தாண்டினோட நீங்க மாட்டை பிடிச்சுக்கலாம்னே. கம்மாக்கரையில மாடு
முதலாவதாக இரண்டாவதாக கார்வடக்கு பாலத்துல கார்வடக்கு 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 தீர வாங்கினேன்.
மெதுவா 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 மெதுவா. ஆ போகட்டும்.
இரண்டாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன்.
மெதுவா மெதுவா லைட்டாக மெதுவா. ஆ ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தற்போது மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யான வீரன் பெங்களூர் செல்வ கணபதி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் குரு. ஐந்தாவதாக காலாடு காத்தான் சோலை ஆண்டவர் யுவஸ்ரீ. ஆறாவதாக மருதங்குடி கவா பிரதர் தாத்தங்குடி இணைந்து.
மெதுவா மெதுவா மெதுவா
ஆறாவது ஏழாவதாக தஞ்சை மாவட்ட அம்மன்பேட்டை கருப்பசாமி. மொத்தம் பதினான்கு வண்டிகள். முதமாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிய சந்திரு. இரண்டாவதாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாள். தற்போது மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யான வீரன் பெங்களூர் செல்வ கணபதி. நான்காவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக நாச்சியப்பன் சுரேஷ் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி. ஆறாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை கருப்பு. முதமாடு சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு அவர்களுடைய மாள். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கீழையப்பட்டி கருப்பையா அம்பலம் நினைவாக சுரேஷ் நாச்சியப்பன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி. ஆறாவதாக அம்மன்பேட்டை. மொத்த பதினான்கு வண்டிகள்.
வளவு ஏசிங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம்
போயிருவோம்.
ஆ
திரும்பணும். மண்ணு கிடக்கு, கவனம். வண்டி அங்க ரொம்ப போயிடக்கூடாது, கவனமா திரும்புங்க. முதமாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன் அவர்களுடைய மாடு. மூணு மாடு தனியா.
ஓடு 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 மாடு ஏறுது.
தற்பொழுது நான்காவதாக கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் யுவ ஸ்ரீ அவர்களுடைய மாடு. மதமாடு ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன்.
அப்படியே அப்படியே
மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். தற்பொழுது நான்காவதாக மருதங்குடி கவா பிரதர் சாத்தங்குடி. ஐந்தாவதாக
ஓரண்டிங்க, அப்படி ஏறுது. ஓர ஓரண்டிங்க.
கானாடு காத்தான் சோலை ஆண்டவர். எங்க பாப்பா நிக்கிறியா? யார் யார பைக்கு பைக் எடுக்க சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கு டாடா வரைக்கும் இப்படி வச்சு நிக்கிறியா? அதான்
யாரு ஸ்கூட்டி?
முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பால.
உங்ககிட்ட தான் ஸ்கூட்டியா?
ஆ எழுக லாங்காக பக்கமாக எழுக எழுக பக்கமே எட்டியா. ஓரண்ட ஓரண்டிங்க, பின்னி காட்டிடலாம். ஓரம் கட்டுறா காட்டிங்க.
வேணாம் வேணாம்.
முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக ஈயக்குடிப்பட்டி பிரியா நவீனன் வென்றெழுதி வேறு கணபதி. மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக.
தெரியல, கம்முன்னு பார்ப்போம். நான் இந்த ஏரியாவில்
அங்கங்கடா போறாங்க நீங்க. ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் அங்க போடா தம்பி.
இறங்குங்க. ஆ வரேன்.
சூர்யாண்ணா அந்த கண்ட பாரு.
தலைவா வேற கவுத்து விட்டுருப்பீங்க. உட்காந்துக்கிறியா? நான் முன்னாடி போய்க்கிறேன்.
தற்பொழுது நான்காவதாக ஐந்தாவது வாங்க, என்ன இப்படி பண்றீங்க? மாடு வந்து சேர போறியா? நாலு மாடு தள்ளிக்கிறீங்க. முதலாவது திருக்கோட்டூர் பூக்கடை நந்தீஸ்வரன் ஏ ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். இரண்டாவதாக வெங்களூர் செல்வ கணபதி பொய்யா வீரக்குடிப்பட்டி பொய்யான வீரன். தற்பொழுது மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக
ஏ ஏறிக்க போய்க்க வேணா.
தற்பொழுது நான்காவதாக ஐந்தாவது ஐந்தாவதாக நல்ல மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. ஏறிக்க பின்னால் வண்டியில ஏறிக்க தற்போது அடைக்க கூடாது. ஏறிக்க வண்டியில மாடு பிரிக்கையில ஏறிக்க கவனம் சொல்லிட்டு மாடு பிரிக்கையில ஏறிடணும் மேல. வாங்கண்ணே முன்னாடி வாங்க, இவ்வளவு சொல்லத்தான் முடியும்.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
போங்கப்பா. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். பைக் என்ன கொண்டு வச்சுட்டு போறாரு அவரு. அட கடவுளே. தற்பொழுது இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யான வீரன். தற்பொழுது நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பவிஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மாடு பம்புதான். என்னையா பைக்கு பந்தயமா மாட்டு பந்தயமா இது? என்னையா விடுங்க போங்கப்பா. மாடு கூட வருங்க.
மாட்டுக்காரர் நீங்க தான் மாட்டை கெடுக்க போறீங்க. நீங்க வாடி போட்டீங்கன்னா முன்னாடி மாடு வரும்ல. இல்ல நீங்க ஓட்டுங்க, எதுக்கு ஓட்டாளிகள் மாடு கொடுக்குறீங்க? அப்புறம் நீங்க பைக், நீங்க நான் சொல்லுவேன் வெளியே வர்ற, நீங்க எதுக்கு பைக்ல வர்ற, நீங்க எதுக்கு பைக்ல வர்ற? வீடியோ வர்றவ நான் சொல்லுவேன்ல. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன். இரண்டாவதாக பெங்களூர் செல்வ கணபதி பொய்யா நதீரன் கீழக்குடிப்பட்டி. மூன்றாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அளவு.
லைட்டாக மெதுவா.
நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ.
லைட்டாக மெதுவா. கொஞ்சம் மெதுவா.
வளைவு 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 கவனம். மீண்டும் முதலாவதாக திருப்பணி நின்று போனேன். திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்பிரமணியன்.
ம்
இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக வளைவு கவனம் பாதரக்குடி சாமியாடி அழகு. போட்டு கூடிய ஒடியாந்திர அட்வான்ஸா நீ போட்டிடுவாங்க. அவர்கள் சிங்கிள் ரோடு வந்து. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனா நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ்.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
ஆறு பறக்குது, நாலு மாடு தனியா.
ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பாலசுப்ரமணியன். வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. கம்ப கட்டுறாங்க இல்லையா? பின்னாடி நீங்க பார்த்து சொல்லுங்க, ஓட்டாங்க ஓட்டுறவங்களுக்கு. நீங்க தான் சொல்லணும் பைக் ஓட்டுறவங்களுக்கு அண்ணே கம்ப கட்டுறான்னு. போட்டுமே காரு ஓட்டுங்க. சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக பைலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக மனோஜ் வெள்ளரிப்பட்டி மனோஜ் பவஸ்ரீ. பதினாலு வண்டியில நாலு மாடு தனியா. முதமாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சக்தி அபி. போடு வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, ஓட சொல்லிட்டாப்புல வாங்க வீடியோ.
ஓடி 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 ஓடி.
அவங்க எங்க ஓட்டு ஓட்டுறவங்க ரெடி பண்ணிட்டா வாங்க, முன்னாடி கார் போடுமே. இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதிரக்குடி சாமியாடி அழகு. ஓட்டி வருகின்ற சாரதி பேசிங் சந்திரு.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி கீழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன்.
ஆ போங்க போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆசைநாயகன் நந்திசாமி. நான்காவதாக அழைத்து ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் நினைவாக பகவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டி திருஞானம் கவி.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
பதினான்கு வண்டியில நாலு மாடு தனியா.
ஆ போங்க போங்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன்,
இந்த ஓரத்தில் வச்சுக்கிறேன், ஓரத்தில் வச்சுக்கிறேன்.
கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைசாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ் இணைந்து. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக ஏரியூர் விஜயவேல் ஆசிரியர் நினைவாக பாதரக்குடி சாமியாடி அழகு. மூன்றாவதாக வெங்களூர் செல்வ கணபதி, ஈழக்குடிப்பட்டி பொய்யா நதீரன். நான்காவதாக ஐலாங்குடி மலைசாமி கோனார் நினைவாக பவஸ்ரீ வெள்ளரிப்பட்டி மனோஜ்.
ஏய்.
நாலு மாடு தனியா. முதமாடு திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன், கே ஆத்தங்குடி பால சுப்பிரமணியன். ஓரமா நிப்பாட்டிக்க, நல்லா போய் நிப்பாட்டிக்க, இடம் பார்த்து. மாட்டை அமுக்கு சத்திர, மாட்டை அமுக்கு, அமுக்கு மாட்டேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே ரிசல்ட்டு. பெரிய.